இப்ப நாம இருக்கிற இடம் சுருளக்கோடு. இந்த இடத்துலதான் வந்து ஆஹ், பாண்டியன் கால்ல இருந்து வரக்கூடிய தண்ணி ரெகுலேட்டரி கால் வழியா ஒரு சைடு இந்த பக்கம் வருது, இன்னொரு சைடு தோவாளை கால்வாய் செல்லந்துருத்தியில இருந்து பிரிஞ்சு போகுது. அந்த ரெகுலேட்டரி கால்ல இருந்து வரக்கூடிய தண்ணி இந்த இடத்துல சுருளக்கோடுல வந்து ரெண்டா பிரியுது. ஒண்ணு வந்து அனந்தனார் கால்வாய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு ஒரு கால்வாய் பிரியுது. அது இருபத்தி நாலு கிலோமீட்டர் நீளம், கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ஏக்கர் நிலப்பரப்புக்கு வந்து இது பாசன வசதி கொடுக்குது. இது வந்து நேச்சுரல் டிரைனேஜ். இது வ- இந்த இடத்துல வந்து ஆஹ், சுருளக்கோடுல தான் வந்து பழையாறுக்கு பழையாறு அப்படிங்கிற பேரே வர்றது வந்து இந்த இந்த இடத்துல சுருளக்கோடுல வச்சுதான். இந்த பழையாறு வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர், அதாவது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நீளம் இந்த பழையாறு இருக்கு. பதினஞ்சாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒரு ஏக்கர் நிலப்பரப்பு வந்து பாசன வசதி பெறுது. இப்ப தோவாளை கால்வாய்க்குள்ள தண்ணி வந்த பிறகுதான் பழையாறு வந்து தண்ணி வரணும். அதாவது செல்லந்துருத்தியில பல தோவாளை கால்வாய்க்கு தண்ணி பிரிஞ்சிருது. அதுக்கப்புறம் சுருளக்கோடுல வந்த பிறகு அனந்தனார் கால்வாயும் பழையாறும் பிரியுது. அப்ப தண்ணிய வந்து முறையா அந்த அணைக்கட்டுகளை வந்து முறையா தூர்வாரி அதை அதை வந்து ஆழப்படுத்தி போதுமான கொள்ளளவு தண்ணி அதுல சேமிச்சு வச்சோம்னா எந்த கோடை காலத்திலையும் எந்த பிரச்சனையும் இல்லாம கடைமடை வரைக்கும் தண்ணி கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு பெரிய ஸ்கோப் வந்து இந்த கோதையார் வடிநில பகுதிக்கு இருக்கு.